வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுறேன். விஜய் வந்ததுல இருந்தே சீமானுடைய ஓட்டு சதவீதம் குறைஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி எழுதுறாங்க. அது ஒரு வகையில் உண்மைதான். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதுசாக அரசியல் கட்சியை ஆரம்பிக்கும் போது அந்த பக்கம் முன்னாடி எந்த கட்சியுமே சாராதவங்க ஒரு 10-12% ஓட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து எப்பவும் இருந்துகிட்டே இருக்கு. அந்த காலத்துலேருந்து இருக்கு. ராஜாஜி இருக்கும்போது இருந்துச்சு, கலைஞர் இருக்கும்போது இருந்துச்சு, எம்ஜிஆர் இருக்கும்போது இருந்துச்சு, இப்போ இருக்கு. விஜயகாந்த் இருக்கும்போது அந்த விஜயகாந்த் இருந்தால் 12% ஓட்டு வாங்கினார். விஜயகாந்த் 12% ஓட்டு வாங்கினது சாதாரண விஷயம் நினைக்க முடியாது. ஏன்னா விஜயகாந்த் மேல உயிரும் பிராணனுமா இருந்தாங்க அந்த தொண்டைங்க ஊரும். அப்படியாப்பட்ட ஆளை கடைசியில ஒரு சறுக்களை சந்திக்க வேண்டியதாயிருச்சு. அந்த கூடாரம் விஜயகாந்தை விட்டுட்டு கை விட்டுட்டு வேற வேற கட்சியில போய் சேர்ந்துட்டேன். கேட்டாக்கா பிரேமலதா சரியில்லை, மயன் சரியில்லை, மாவட்ட செயலாளர் சரியில்லை, அப்படி இப்படி ஒரு கதையை விட்டுட்டு அந்த இடத்துல அவரை விட்டுட்டு எல்லா தொண்டனும் பறிவிட்டு வேற வேற கட்சிக்கு ஓடி போனேன். இப்ப என்ன ஒரு சந்தேகம் இருக்குன்னு சொன்னா, எந்த கட்சியுமே கொள்கையால கட்டமைக்கப்படணும். அந்த கொள்கையால கட்டமைக்கப்படும் பொழுது இருக்கக்கூடிய தொண்டை காலப்போக்குல வர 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 லூஸ் ஆகிடுறாங்க. அது பிடிமானம் இல்லாம போயிருது. அதுக்கு காரணம் புதுசு புதுசா வேற வேற தலைவர்களை வந்துகிட்டே சினிமா நடிகர் வர்றாங்க, புதுசா ஒரு ஆள் வர்றாரு. இப்ப விஜயகாந்த் ஸ்டார்ல இருக்கும்போது சீமா உள்ள நுழைஞ்சாரு. சீமா பேச்சை கேட்டு அங்கிட்டு இருக்காரு, கொஞ்சம் கொஞ்சமா கலந்துச்சு. டிஎம்கே காரன் பக்கம் பாதி பேர் போனேன், ஏடிஎம்கே பக்கம் பாதி பேர் போனேன். கடைசியில கொஞ்சம் கூட்டணி வைக்கிறது சரியில்லை, பிரேமலதா எடுத்த முடிவு சரியில்லாம போயிடுச்சு. தனி அணியா வைகோ, திருமாவளவன், கம்யூனிஸ்ட் சேர்ந்து அவர் ஒரு தனியா அமைச்சு அரசியலுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு கூட்டணியை ஏற்படுத்தி அவர் தோத்தே போனார். அதுல அதனுடைய விளைவு ஜெயலலிதா திருப்பி ஆட்சிக்கு வந்துருச்சு. கலைஞர் அந்த நேரம் 2016 தோத்து போனாரு. ஆனா திருப்பி 2021 திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு. விஜயகாந்த காணாம போயிட்டார். தேமுதிகவே கட்சியை காணாம போயிடுச்சு, அழிஞ்சு போச்சு. இதுக்கு தான் நான் சொல்றேன், கட்சியை நடத்தும் பொழுது ரொம்ப கவனமா இருக்கணும். பெரிய கட்சி சறுக்கிட்டா எந்திரிச்சிடலாம், சின்ன கட்சி சறுக்கிட்டா அழிஞ்சே போகும். இதுக்கிட்டே எல்லாருக்கும் இதுதான். இன்னைக்கு கேட்டா சீமா ஏதோ ஒரு வகையில தவறு பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். தமிழ் ஈழம், தமிழ் ஈழம், தமிழ் தேசம் அப்படின்னு அவர் ஒரு கதையை விட்டுக்கிட்டு ஒரு இயக்கத்தை நடத்தினார். ஆனா ஒரு நாட்டுக்குள்ள இன்னொரு நாடு எப்படி உருவாக்குறது? இது வரைக்கும் உலகத்துல எங்கேயுமே நடக்காத வேலை. நடந்திருக்குன்னு சொன்னீங்கன்னா அங்கே கதை வேறையா இருக்கும். இந்தியாவில பூரா பூரா வாய்ச்சொல் வீரங்க. நாகாலாந்து, மிசோராம்காரன் கூட அரண்டு போய் ஆடி போய் கடந்து கடைசி சமரச பேச்சுக்கிட்டே வர்றாங்க. குக்குலாந்துன்னு ஒரு போராட்டம் பண்ணாங்க. நக்சலைட்ல ஆந்திராவில் என்னாச்சு, ஒடுக்கி விட்டாங்க கவர்மெண்ட்லாம். ஆந்திராவில் எங்க பார்த்தாலும் முதலமைச்சரே வெளியே போக முடியாது ஆந்திராவில், தெரியுமா உங்களுக்கு? ஆந்திராவில் முதலமைச்சர் ஆபீஸை விட்டு வெளியே போய் ஆபீஸுக்குள்ள வந்தாத்தே உயிர் வந்தாத்தே உறுதி அப்ப நக்சலைட் இருந்தாங்க. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அரசாங்க நடவடிக்கை நெருக்கடி பண்ண பண்ண ஸ்ட்ராங் படுத்தி படுத்தி இன்னைக்கு நக்சலைட்டே இல்லாத ஒரு மாநிலமா ஆந்திரா ஆக்கிட்டேன், தீவிரவாதி இல்லாத மாநிலமா காஷ்மீர் ஆக்கிட்டேன். என்ன காரணம் சொன்னா, அரசாங்க சட்டத்திட்டம்னு ஒண்ணு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த வேலை செஞ்சதுல நம்ம திட்டமெல்லாம் தவிடுபொடி ஆகி போகும். அதனால நாம் தமிழர் கட்சி தேவையில்லாத ஒரு கொள்கையை கையில் எடுத்துருச்சோ அப்படின்னு நான் வேதனைப்படுறேன் அவருக்காக. நான் வந்து வருத்த சந்தோஷப்படலை, உண்மையிலே நான் அவருக்காக வேதனைப்படுறேன். அவர் ஏதாவது ஒரு விஷயத்துல காம்ப்ரமைசன் பண்ணியிருந்தா, எடப்பாடி பழனிசாமி 2 தடவை கூப்பிட்டாரு, 2021 கூப்பிட்டாரு, 18ல 19ல கூட ஒரு கூட்டணி அமைச்சர் கூப்பிட்டாங்க. யாருமே நான் சமரசமே படுத்த மாட்டேன், நான் தனியா அணிதான் நிற்பேன், நான் தனியாத்த வேட்பாளரை போடுவேன் அப்படின்னு ஒரே பிடிவாதத்துல இருந்ததால அவருக்கும் கணிக்க தெரியல. விஜயகாந்த் பிரேமலதா கணிக்க முடியாம எப்படி போச்சோ அவங்ககிட்ட இருந்து அரசியல், அந்த கட்சி எப்படி தொலைஞ்சு போச்சோ அது மாதிரி இந்த கூட்டமும் நம்மளோட இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவரும் அரசியலை சரியா புரிஞ்சுக்கிறாம போயிட்டாரு. அரசியலை புரிஞ்சிருக்கலாம், ஆனா மக்களை புரிஞ்சுக்கிறல, ஓட்டு போடுறவங்களுடைய சிந்தனையை புரியல. ஓடி போவேன், ஒரு சீனி வெடிக்கு பயந்து ஓடுறவன் தானே எல்லாருமே. அப்படிங்கும்போது புதுசு புதுசு ஆளை பார்த்து பின்னாடி ஓடிக்கிட்டே இருப்பேன். விஜய்க்கு இந்த நிலைமை தான், சரியா கூட்டணி அமைக்கலைன்னா பின்னாடி இன்னொருத்த வந்துகிட்டு இருப்பேன், அவன் பக்கம் டாட்டா காட்டிட்டு போய்கிட்டே இருப்பேன். ஆனா விஜயகாந்துட்ட நான் நேரடியா விஜயகாந்துட்ட விருதாச்சலத்துக்கு நான் போயிருந்தேன். விஜயகாந்த் நிற்கும் போது வெறியோட இருந்தாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களை விரட்டி விரட்டி அடிச்சாங்க. எனக்கு விஜயகாந்த் தாண்டா வேணும், எனக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வேணாம்டா, எனக்கு வன்னியர் வேணாம்டா, எனக்கு நாயக்கராக இருந்த விஜயகாந்த் தாண்டா வேணும் அப்படி ஒத்த காலம் இருந்தாங்க. வெறி கொண்டு அடைஞ்சாங்க. கீச்சுன்னு இருந்தா பாட்டாளி மக்கள் கட்சிக்காரன் அடிச்சே துரத்துருவேன், அப்படி வெறி கொண்டு இருந்தாங்க. அது காரணம் விஜயகாந்த் மேல வச்சிருந்த ஆழமான அன்பு, ஆழமான பற்று. அப்படியாப்பட்ட ஆளைய இன்னைக்கு தடத்தை காணா, ஆளை காணா, அவர் இறந்து போயிட்டாரு. பிரேமலதா ஏதோ அந்த கட்சியை பேரை வச்சுக்கிட்டாங்க, எங்கே சுத்துது, கோஷம் போடுது, கொடியேற்றுது, டிவியில பேட்டி கொடுக்குதே ஒழிய ஆளு எந்த ஊர்லயுமே 10 ஊர்ல சேர்ந்து தேமுதிகவுக்கு ஒரு ஆள் கிடையாது. அப்படி ஆகி போச்சு நிலைமை. நான் இப்ப என்ன சொல்ல வர்ற எல்லா அரசியல் கட்சிக்குமே என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிமுகவும் திமுகவுலையும் இருக்கக்கூடிய தொண்டை ஸ்டாப் ஆயிட்டேன், ஸ்டாப் பண்ணி நிறுத்த அடைச்சிட்டாங்க. ஒரு கொள்கை நடக்குது நடக்கல, ஒரு நலத்திட்டம் கிடைக்குது கிடைக்கல, ஒரு சட்டம் வருது வராம போயிட்டு போகுது. எப்படி இருந்தாலும் ஏன் கட்சிக்குள்ளதான் நான் அதை தேடி அப்படின்னு சொல்லி ஒரு நிறுத்தத்துல நின்றுக்கிறேன். அதிமுக தொண்டை நின்றுக்கிட்டேன், திமுக தொண்டை நின்றுக்கிட்டேன். அங்க கலைஞர் குடும்பம் வச்சதுதான் நான் சொல்றேன், இங்க எடப்பாடி பழனிசாமி சொன்னதுதான் நான் கேட்பேன் அப்படின்னு ஒரே கால் நினைக்கிறேன். ஆனா வேற கட்சியில நிறுத்தமே இல்லை. இங்க உள்ள பிரச்சனையே அதான். பாட்டாளி மக்கள் கட்சியில ஓட்டு குறைஞ்சது காரணம் நிறுத்தலை, யாருமே நிறுத்தணும். அந்த கட்சி தான் எனக்கு வேணும். இப்ப நான் 8ஆம் நம்பர் இயக்கம்னா வாழ்வோ தாழ்வோ நான் அந்த இடத்துல நிற்பேன், என் சாக அளவுக்கு நான் தான் நிற்பேன். என் தலைவன் ஒரு தவறுவோனா அந்த தலைவனா நான் சுத்தி கேட்பேன் அப்படின்னு இருக்கணும். அந்த நிறுத்தத்துக்கு உண்டான துண்டனா நீ வளர்க்கணும். அந்த நிறுத்தத்துக்குரிய தகுதியான ஆளா தலைவனா நீ இருக்கணும் முதல்ல. ஏன்னா ஒரு துண்டை விலகுறேன்னா அது மேல மட்டும் தப்பு இருக்காது, தலைமை மேலேயும் தப்பு இருக்கும். அந்த தலைமை மேல இருக்கக்கூடிய தப்பா அப்ப திருத்திக்கிட்டே வரணும். அப்பத்தே தொண்டனுக்கு மரியாதை வரும். அந்த அப்பத்தே அந்த இடத்துல ஸ்ட்ராங்கா நிறுத்த முடியும். அப்ப அதிமுகவும் திமுகவும் தொண்டர்கள் மட்டும்தான் ஒரு ஸ்டாப்ல நிக்கிறேன். மற்ற தொண்டைகள் மற்ற வர்றேன் போறேன் பூரா ஸ்டாப்பை கடந்து போய்கிட்டே இருக்கேன். இது ஸ்டாப்பா அது ஸ்டாப்பா, இல்லையே இது தப்பா விட்டான், இல்ல அந்த ஸ்டாப்புக்கு அங்கே போவோம், அங்கே வந்தா பசு வந்துடும், இப்படி போய்கிட்டே இருக்கேன். அதனால தொண்டர்களை கவனிச்சு எல்லாரும் கட்சி வளர்க்கணும், எல்லா தொண்டர்களை தயார்படுத்தணும். என்னைக்கு வேணாலும் நம்ம போகலாம், இருக்கலாம், நீ இருக்கலாம், நானும் இருக்கலாம், இல்லாம ரெண்டு பேரும் இல்லாம போகலாம். ஆனா நம்ம இருக்கக்கூடிய இடம் இந்த கொள்கையை நிறைவேற்றணும். என் மேல தவறு இருந்தா நீ சொல்லு, ஓ மேல தவறு இருந்தா நான் சொல்றேன். நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள கலந்து பேசி ஒரு அவங்க கட்சி மாதிரி நம்மள ஒரு நிறுத்தமான ஒரு தொண்டனை உருவாக்கணும். அப்படி உருவாக்க முடியாம போனதுக்கு தான் விஜயகாந்தும் போனாரு, சீமானும் போனாரு, இனி அடுத்த ஆள் எப்படின்னு நமக்கு தெரியாது. அது மாதிரி 8ஆம் நம்பர் இயக்கத்துல வர்றவங்க ஒரு நிறுத்தத்தை ஏற்படுத்திக்கங்க. என் மேல தப்பு இருந்தா சொல்லிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப இது நேரடியா பேசுறது தானே, கலந்து பேசுறது தானே. உங்க மேல தவறு இருந்தா நான் சொல்றேன், கூடிய விரைவில் எல்லாரையும் சந்திப்பேன். அப்ப என் மேல தவறு இருக்குல்ல, இல்ல தலைவர் உங்க மேல தவறு இருக்கு, இதை திருத்திக்கங்க, நான் திருத்த தயாரா இருக்கேன். தம்பி நீ இப்படி போகணும் அப்படின்னா நீங்கள் அதை கேட்டு செயல்படணும். அந்த நிறுத்தத்துல நீங்க நிக்கணும், இந்த எல்லையில நான் நிற்பேன். ரெண்டு பேத்துக்குள்ள டீலிங் இதுதான். இதுல நானும் ஒரு